வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். 14/6/2025 இன்று DRANCY மேரிக்கு பக்கத்தில் இருக்க பார்க்குக்குள்ள திருவிழாவில் என்கின்ற ஒரு ப்ரோக்ராம் செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து இந்த 93 700 DRANCY மேரிக்கு உட்பட்ட அனைத்து மக்களும் வணக்கம் வணக்கம் அனைத்து மக்களும், அதாவது வந்து இந்த ஏரிக்குட்பட்ட அனைத்து மக்களும் அவரவர் சங்கங்கள், பதிவு செய்யப்பட்ட சங்கங்கள் ஊடாக இந்த நிகழ்வினை வந்து இன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற பார்த்தா இன்றைக்கு ஒரு ரவுண்ட் ஒன்று சுற்றி வந்தேன், பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேற்கொண்டு இந்த நாளில் எனது பிள்ளைகள் ரெண்டு பேருக்குமான இது ஒரு சந்தோஷமான நாள். என்னென்னு சொன்னால் வீட்டிலேயே இருந்து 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 அவர்களுக்கு வந்து போர் அடித்து போடும். இன்றைக்கு நான் கொண்டு வந்து வெளியில் விட்டேன். அவைகள் வந்து மோதங்களுக்கு வந்து பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் வந்து சித்திர வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட நிறைய ப்ரோக்ராம் உள்ள போய்கொண்டு எல்லாம் வந்து இலவசமான ப்ரோக்ராமாக தான் காணப்படுகிறது. ஒரு ரவுண்ட் அண்ட் அடித்து கொண்டு வரும். வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் கலர் அடிக்கிறீங்களோ? பார்ப்போம் கலரை. முகத்தில் என்ன நடக்கு? ஜோலி தங்கச்சி ஜோலி தொப்பர் சம்பல் சொல்லுங்க. ஓகே. நீங்கள் காட்டுங்க வாமா, கிருணா காட்டுங்க. மோத்தில் காட்டுங்க, நடக்கு மோத்த காட்டுங்க. சரிங்க. தொப்ப. நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற நபர் தான் வந்து DRANCYயின் மேயர். பாருங்கள், எவ்வளோ எளிமையாக இந்த நகர சபையின் மேயர். இந்த இவருக்கு சுற்றி யாருமே இல்லை. இந்த நிகழ்வு நடக்கிற இடத்துக்கு மிகவும் எளிமையாக வந்து நிற்கிறார். அவர் ஒரு தனிநபராக வந்து நிற்கிறார். மூசை DRANCY mayor சபை ஸ்ரீலங்கன் தமிழ் குக்கு ஏரியா பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து முன்பக்கம். அதில் வந்து நாங்கள் அஞ்சால பக்கம் காசு, இந்த பக்கம் இலவசம். அப்படியே இப்படியே போனால் இது வந்து சத்தோ அது அலுவலகங்கள் தாண்டி மேரிக்குரிய பக்கம். அங்கால வந்து விளையாட்டு. இதுக்கு பின்னுக்கு வந்து மியூசிக்கல் நடந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் பிள்ளைகள் உடஞ்சி பாருங்க. இந்த ஜம்பிங் செய்கிறதுக்காக லைனில் நிற்கிறோம். பெத்தலாவில் DRANCY மேரிக்கு பக்கத்தில் இருக்க பார்க்கில் நடந்து கொண்டிருக்கு. சிறுவர்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரோக்ராம் போய்கொண்டிருக்கு பாருங்கள். இவர் வந்து மஜிக் செய்கிறார். சின்ன கருப்பு தடியை ஒன்றை போட்டு மஜிக் செய்கிறார். பார்ப்போம் என்ன சொல்கிறார்.
Demi-baguette magique. Il me faut une autre demi-baguette.
இந்த இதழால் கட்டடங்கள் கட்டி கொண்டு விளையாடி கொண்டிருக்கணும். அடுத்தடுத்த சிறு சிறு நேரம் ஒதுக்கி ஒதுக்கி இதுக்குள்ள துள்ளி விளையாடி கொண்டிருக்கணும். இன்று வந்து இங்கே சிறப்பு உணவுகள், அடுத்த ஒவ்வொரு நாட்டு உணவுகளும் இங்கே வந்து காணப்படுகிற சாப்பிடக்கூடிய வசதி இருக்கும். அடுத்தது இந்த நாள் ஒரு கொண்டாட்டமான நாளாகவும் இது காணப்படுகிறது. இந்த பக்கம் வந்து வியாபாரம் செய்கிறார்கள் இருக்கணும். இந்த பக்கம் நல்ல ஒரு வியாபாரம் போய்கொண்டிருக்குது. இந்த பகுதியில் வந்து இந்த உயரமான இடத்துல ஏறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள். காரணம் வந்து கொஞ்சம் ஒரு மலையில் ஏறுறதுக்கு ஆரம்ப பயிற்சியாக இது காணப்படுகிறது. மேலே கேபிள் போட்டு தான் ஏறணும், சரி பாதுகாப்புடன் தான் இதில் ஏறணும். குளிக்கிற ஆட்களுக்கு ஒரு பேலன்ஸ் ஒன்று வேணும். இதில் நின்று வீரர்கள் வந்து சரியான பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொன்னால் கடலில் குளிக்கிறோம். இதை வந்து இவர் ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார். பாருங்க, நல்லா இருக்குன்னு. வில் வித்தைக்குரியது. அடித்து இந்த இடத்துக்கு போனால் வில் வித்தையில் வின் பண்ணலாம். இன்றைய பொழுது வந்து சிறுவர்களுக்குரியது. சிறுவர்களுக்கான இந்த பொழுது வருடா வருடம் இவ்விடத்தில் நடைபெறுகிறது. நான் வந்து DRANCY சத்தோக்குள்ளே வந்திருக்கிறேன். சத்தோக்குள்ளே பழைய ஃபோட்டோக்கள் அதுகெல்லாம் இருக்குது. உண்மைக்கு சொல்ல போனால் 12 வருஷம் இந்த DRANCYயில் இருந்தாலும் இந்த பகுதிக்குள்ள இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். எல்லாம் ஓவியங்கள்லாம் காணப்படுகிறது பாருங்கள். பக்கத்தில் இருந்தாலும் நமக்கான வாய்ப்புகள் வந்து சில வேளை கிடைக்கப்படாது. வாய்ப்புகள் கிடைக்கப்படும் பொழுது உள்ளே வந்துடணும். பாருங்கள், 12 வருஷம் இருக்கும். ஆனால் இந்த ஏரியாவுக்கு நாங்கள் டெய்லி வந்து போகிறோம். இந்த பகுதிக்குள்ளே வாரையில் காரணம் வந்து இப்படியான இன்றைய விசேஷ நாள் வழி தான் இவைகள் வந்து அதை துறந்து விடுவினோம்.
நீங்கள் எத்தனை பேர் டிரான்சி மேரிக்குள்ளே இருந்து கொண்டும் இந்த பகுதிக்கு வரையில் என்று நீங்கள் சொல்லுங்க உங்கள் கொமெண்ட்ஸில். உள்ளே காணப்படுகின்ற சுவரோவியங்கள் அனைத்தும் விலை மதிக்கத்தக்கது, வித்தியாசமாகவும் காணப்படுகிறது. வீதிக்கடவை இதன் பெருமதி வரைந்தவனுக்கு மட்டுமே தான் தெரியும், பார்ப்பதற்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. மஜிக் செய்கிறார். பாவம் என்ன செய்கிறான்னு ஒன்று அட ரெண்டாக்கி போட்டான்டா.
Je fais.
அப்புறம் அதாவது வந்து வேல் இந்த ஊதினை வேல் அதை வச்சு தான் ரெண்டாக்கி விட்டான். என்ன ஆமாம், அடுத்த என்ன செய்கிறான்னு அடுத்த என்னன்னு பாவம்.
Là, c'est rouge, là. Et vous savez, on a toujours des petits bouts de tissu qui dépassent. Donc là, même des petits bouts de microscope.
இங்கே பார், அப்பா பார். ஹாய் சரணியா, நல்லா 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 ஜம்மணி ஜம்மணி ஆள துள்ளு துள்ளு தன்னை துள்ளு துள்ளு நல்லா துள்ளு துள்ளு ஆள துள்ளு வடிவா துள்ளு நல்லா துள்ளுமா நல்லா துள்ளு.
Kızın öyle bir bağırdı ki dedi ki hayır orada bekle falan izin verme.
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
Direkt şuraya girdi çünkü.
துள்ளு ஜம்மணி பின் அங்கே பாரு.
Ceren Yusuf'u görünce zaten bütün... Ya ben niye orada bekleyeyim boş boş? Niye orada bekleyeyim?
Ramraj
Sen niye beni bekledin? Siz dediniz biz gireceğiz diye ki ben orada bekledim. İşte sonra biz 2 dakika, biz 10 dakika falan bekledik. Hayır anne. Sonra sen bize küstün. Hayır gireceksin. Ya her gün cezam kurallarında olsun.
எப்படி இருந்தா உங்க? ஆ நல்லாமே இருந்ததோ? ஆ சரியா, நல்லா இருந்ததா? விளையாட போறீங்களா திருப்பி நாளைக்கு என்ன? ஓகே. பாத்தியா தண்ணியாக வந்ததா கட்டியாக வந்துடுது.
Attention, on y va. Ouah. Ouah.
இப்போ நாங்கள் வந்து முதல் பகுதியிலிருந்து ரெண்டாவது பகுதி, அதாவது வந்து இந்த எங்களுடைய தமிழ் சொசைட்டியின் உணவகங்கள், அடுத்தது இந்த விளையாட்டுகள், இந்த ராட்டினம் விளையாட்டுகள், இப்படியே சுற்றி போய் கொண்டிருக்கிறோம். மற்ற இதுக்கெல்லாம் வந்து மியூசிக் ப்ரோக்ராம் நடக்குது. அது மட்டும் இல்லை, தெரிந்தானே இந்த பாருங்க கியா முயான் கியா முயான்னு சொல்லி சத்தத்தோட ஒரு பெரிய கொண்டாட்டமே போய் கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டவர்களும் தங்களுடைய கலாச்சார உடை அணிந்து இசையுடன் ஒவ்வொரு நிகழ்வினை மேற்கொள்கிறார்கள். அந்த இசையை வந்து மேற்கத்திய நாடுகளில் செய்யும் பொழுது அவர்களுடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள் மிகவும் சந்தோஷமாக கைதட்டி ஆரவாரத்துடன் பார்க்கிறார்கள். அது மட்டுமில்லை, புற நாட்டவர்களும் அதனை உத்து நோக்கும் பொழுது மற்ற நாட்டவர்களுடைய மொழி, கலை, கலாச்சாரங்கள் என்பன தென்படுகிறது. அது மட்டுமில்லை, அடுத்ததாக நம்ம நாட்டவர்களுடைய நிகழ்வும், அதாவது வந்து பரதநாட்டிய நிகழ்வும் வந்து இதே மேடையில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நேரம் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க முடியும். ஹாய். உலகம் ஃபுல்லாக இருக்கின்ற அனைத்து நாட்டவர்களும் இந்த பிரான்ஸில் இருக்கிறார்கள் இல்லையா? அதன் அடிப்படையில் எங்கள் நாட்டு கொடியும் இல்லை பறக்குது பாருங்க. தமிழீழத்து கொடியும் இங்கே பறக்குது. அதே நேரம் இன்றைக்கு DRANCY Tamil சோலை சார்பாக வந்து இவர்கள் இங்கே ஒரு உணவு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கணும்.
Ouais,
போய் நான் பார்ப்போம்.
Vanakam.
வணக்கம்.
Voilà, dis-le, il le disait lui.
Come come.
Filme-le, chef, filme-le lui. Vanakam.
வணக்கம் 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 வணக்கம்.
Vanakam.
பாருங்களேன், பிரெஞ்சு கொடியோட சேர்த்து எங்கண்ட கொடியும் காணப்படுகிறது தமிழ்ச்சோலை. மற்ற மற்ற நாட்டவர்களுடைய உணவகங்களும் காணப்படுகிறது. இங்கால பெரிய அளவில் கிரியாத்து போடுறாங்க, போய் பாவம் பாருங்க. தட்டி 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 வைக்காங்க. வடிவா பாருங்க.
Que Drancy mérite d'avoir une salle de spectacle qui soit à la hauteur de sa ville. Donc, petits pots qui vont passer au niveau du parc, ici, juste devant la scène, et qui vont donner des sachets de poudre. Parce que pour chacun, pour chacune, à tout à l'heure pour le lancer des couleurs. Belle fin de fête. J'ai oublié de dire quelque chose, non?
பாத்தீங்களா எங்களுடைய டிரான்சி நகரசபை உறுப்பினர்கள் அவ்வளோ ஜங்கா இருக்கணும் பார்த்தீங்களா?
Fête continue.
அக்கா ஆ நிகழ்ச்சி வந்து இனிதே நிறைவடைகிறது.
56% pour ce nom-là, donc c'est quand même une belle majorité.
இப்பொழுது வந்து DRANCY நகர சபை உறுப்பினர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களும் தங்களுடைய உரையை வந்து உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
56% des Drancéens interrogés ont répondu que l'espace, le nouvel espace culturel s'appellerait l'Arche, l'Arche de Drancy.
அது மக்களுக்கு வந்து நன்றி சொல்வதில் அவர்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். எங்களுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு நேரம் இருக்கும் பொழுது மேன்மேலும் நல்ல வீடியோக்கள் வரும்.
Les autres ont obtenu 16% et moins de 30% évidemment. Vous savez faire le calcul. Donc votre nouvel espace culturel, ce sera l'Arche de Drancy.
என்னுடைய வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொன்னால் Facebook, TikTok, Instagram, Twitter ஆகிய வலைத்தளங்களூடாக நீங்கள் பார்வையிடலாம்.
Ce sera le navire amiral de la culture drancéenne. Merci à tous de faire ce que vous faites pour la ville.
மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.
Merci à tous d'être là, d'être présents en famille.
நன்றி, வணக்கம்.
La fête va continuer.
நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன்.
Et puis nous jouerons à la fin de cette fête.
பாய்.